அனைவருக்கும் வணக்கம். Welcome to Phoenix Paravai YouTube channel. இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பக்கத்தில் இருக்க பெரவலூர்ன்ற கிராமத்தில் தூளியம்மன் கோவில் இருக்குது. இந்த தூளியம்மன் கோவிலுக்கு 3 நாள் திருவிழா நடக்கும். முதல் நாள் கூழ் ஊத்தல், இரண்டாம் நாள் கோவிலில் பொங்கல் வைத்தல், மூன்றாம் நாள் வந்து அம்மன் ஊர்வலம் வருவாங்க. அதாவது திருவாச்சின்னு சொல்லுவாங்க, கட்டில் படையல் போடுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 தெருவு இருக்குது இந்த ஊரில். இந்த ஊரில் 3 தெருவில் முதல் தெருவு பெருமாள் கோயில் தெருவு. அங்கேருந்து பெருமாள் சன்னதி இருக்காங்க. அங்கேருந்து அம்மன் ஊர்வலமாக வருவாங்க. ஊர்வலமாக வந்துட்டு அதுக்கப்புறம் பெரிய காலனி போவாங்க. பெரிய காலனி போனதுக்கப்புறம் மேட்டு காலனி போயிட்டு சன்னதிக்கு போயிடுவாங்க. இது மொத்தம் 18-19 மணி நேரம் ஆகும். இதில் நம்ம நேரமின்மை காரணமாக அந்த பெருமாள் கோயில் தெரு மட்டும் வீடியோ எடுத்திருக்கோம். கட்டில் படையல் போடுவாங்க. கட்டில் படையல் போட்டு வீட்டுக்கு வீடு ஆடு வெட்டுவாங்க. அதாவது வேண்டுதல் இருக்கவங்க மட்டும். இந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா 40க்கு மேற்பட்ட ஆடுகள் வெட்டியிருக்காங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேரில் வந்து இந்த திருவிழாவை பார்த்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலில் இது போல் நிகழ்ச்சிகளை போட்டுக்கினே இருப்போம். அதை அடிக்கடிக்க பார்க்கணும், தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, ஆல் பட்டன் கொடுங்க. நன்றி, வணக்கம்.
ஓம் கர்ப்பக்கிரகத்திலே கற்பூர தீபம், தீபத்தில் சாம்பலாய் போனதே பாபம். தேவியே உன் புகழ் பூமியில் எங்கும் மாங்காடு மணியோசை போலவே ஓங்கும்.
அம்மா இரங்கன் கொண்டவளே, அங்காள ஈஸ்வரியே, உடுக்க சத்தம் கேட்டு புட்டு ஓடோடி வாரும் அம்மா என் தாயே, உடுக்க சத்தம் கேட்டு புட்டு ஓடோடி வாரும் அம்மா.
காளி சூலியே காமாட்சி தேவியே ஊர்காக்குமாரியே ஓங்காரியே. தாயே காளி சூலியே காமாட்சி தேவியே ஊர்காக்குமாரியே ஓங்காரியே. உன்னை பார்க்க வந்தேண்டி இப்போ பூச வச்சேண்டி, பம்ப மேளம் கேட்டு தாளம் கேட்டு ஓடி வாயேண்டி. உன்னை பார்க்க வந்தேண்டி இப்போ பூச வச்சேண்டி, பம்ப மேளம் கேட்டு தாளம் கேட்டு ஓடி வாயேண்டி. அம்மா காளி சூலியே காமாட்சி தேவியே ஊர்காக்குமாரியே ஓங்காரியே. காளி சூலியே காமாட்சி தேவியே ஊர்காக்குமாரியே ஓங்காரியே.
நான் தான் மாறி நாடாளு ராணி, ஆவேசமா வந்தே அங்காரமா. ஹேய், நான் தான் மாறி நாடாளு ராணி, ஆவேசமா வந்தே அங்காரமா. பூச போட்டு யாரடிச்சா கூறு, பூசாரியே சொல்ல வேணும்டா. பூச போட்டு யாரடிச்சா கூறு, பூசாரியே சொல்ல வேணும்டா. என்ன வேணும் சொல்லேண்டா, அம்மா நேரில் வந்தேண்டா, சும்மா பார்க்காம கேக்குறதா கேட்டுக்கடா. என்ன வேணும் சொல்லேண்டா, அம்மா நேரில் வந்தேண்டா, சும்மா தயங்காம வாக்கு ஒண்ணு கேட்டுக்கடா.
அம்மா அண்ட பகிரண்டமெல்லாம் கண்டகனோ நடு நடுங்கு, விண்ணெதிர இடி மழையாய் வேகம் கொண்டு வாரும் அம்மா. தாயே விண்ணெதிர இடி மழையாய் வேகம் கொண்டு வாரும் அம்மா. என் தாயே வேகம் கொண்டு வாரும் அம்மா. வீரி சூரியே வேதாந்த மாரியே வீராப்பு காரியே நீ கேளடி அம்மா. வீரி சூரியே வேதாந்த மாரியே வீராப்பு காரியே நீ கேளடி. மழை மாறி இல்லையே பிடி சோறும் இல்லையே படி கூழும் ஊத்த பாலும் ஊத்த நாதி இல்லையே. மழை மாறி இல்லையே பிடி சோறும் இல்லையே படி கூழும் ஊத்த பாலும் ஊத்த நாதி இல்லையே. அம்மா வீரி சூரியே வேதாந்த மாரியே வீராப்பு காரியே நீ கேளடி. வீரி சூரியே வேதாந்த மாரியே வீராப்பு காரியே நீ கேளடி.
பூமாதேவி பூக்காத செய்தி கேட்டேனடா, அது ஆகாதுடா. பூமாதேவி பூக்காத செய்தி கேட்டேனடா, அது ஆகாதுடா. மாதம் மாறி வரும் பாரு, மாறி நானும் சொல்லுறேனடா. மாதம் மூணு மாறி வரும் பாரு, மாறி நானும் சொல்லுறேனடா. மண்ணை வாழ வைப்பேண்டா, உன்னை வாரி வைப்பேண்டா, கண்ணை மூடாம காத்திடுவேன் நான் தானடா. மண்ணை வாழ வைப்பேண்டா, உன்னை வாரி வைப்பேண்டா, கண்ணை மூடாம காத்திடுவேன் நான் தானடா. டேய்!
அம்மா பால்முனியோ கருமுனியோ வால்முனியோ வாழ்முனியோ வந்திருப்பதாரடியோ, ஆத்தா வந்திருப்பதாரடியோ. சொல்லு தாயி, வந்திருக்கிறது யாரு? ஆதி பாதியே ஆஸ்தான மாறியே ஆர்ப்பாட்டக்காரியே நீ பாரடி. அம்மா பதில் சொல்லுமா. ஆதி பாதியே ஆஸ்தான மாறியே ஆர்ப்பாட்ட.
ஓம் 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 ஓம்.